Al Ehsan educational and charitable ட்ரஸ்டின் கூட்டு குர்பானி. உங்களுடைய குர்பானி கறி பிற மாநில ஏழைகளுக்கும் தேவை உள்ளவர்களுக்கும் வழங்கப்பட வேண்டுமா? 1600 ரூபாயில் உங்களுடைய குர்பானி கறி பிற மாநில ஏழைகளுக்கு வழங்கப்படும். குறைந்த விலையில் கூட்டு குர்பானி நிறைவேற்றி தரப்படும். அல்லாஹ் உங்களுடைய இறை அச்சத்தை இந்த குர்பானியின் மூலம் ஏற்றுக்கொள்வானாக. மேலும் விவரங்களுக்கு 7418 108 108.
அல்லாஹ் Quran இலே மது, வட்டி, விபச்சாரம் போன்ற இன்னும் பல விஷயங்களை முஸ்லிம்களுக்கு தடை செய்து வைத்திருக்கின்றான். இதன் வரிசையில் சூதாட்டத்தையும் அல்லாஹ் Quran இலே தடை என்பதாக சொல்லி இருக்கின்றான். எதை அல்லாஹ் Quran இலே தடுக்கப்பட்டது என்று சொல்லியிருக்கின்றானோ அதை இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக Saudi Arabia அரசு அனுமதித்து வருகிறது. Saudi Arabia வில் ஒரு இடத்திலே சூதாட்டம் விளையாடக்கூடிய இடம் என்பதாக எழுதப்பட்டு அந்த அறைக்குள் சூதாட்டம் விளையாடப்படுகிறது. அந்த அறைக்கு வெளியே மூன்றாவது மாடியில் தொழுகை நடத்தக்கூடிய இடம் இருக்கிறது என்பதாக எழுதி ஒரு போர்டு வைக்கப்பட்டு இருக்கிறது. அப்படி என்றால் Saudi Arabia அரசு கெட்டதின் பக்கம் சென்றுவிட்டு நல்லதின் பக்கம் செல்லுங்கள் என்பதாக சொல்ல வருகிறதா என்றும், நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மண்ணிலே நச்சு கருத்துக்களை விதைக்க நினைக்கிறதா Saudi Arabia அரசு என்றும், இந்த விஷயம் வேண்டுமென்றே ஒரு நஜீஸை மிதித்துவிட்டு தண்ணீரை ஊற்றி கழுவினால் சுத்தமாகிவிடும் என்று சொல்வதைப் போல இருக்கிறது என்றும் பலரும் இந்த வீடியோவை பகிர்ந்து விமர்சனம் செய்து வருகிறார்கள். தொழுகை பாவத்தை விட்டு தடுக்கும் கேடயம். ஆனால் ஒரு பாவத்தை வேண்டுமென்றே செய்துவிட்டு தொழுதால் பாவம் மன்னிக்கப்பட்டு விடும் என்று நினைப்பது மடமைத்தனத்தின் உச்சகட்டமாகும். அல்லாஹ்வே நன்கறிந்தவன்.